லூக்கா 22ஆம் அதிகாரத்தில் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 22ஆம் அதிகாரம் 31 32 வசனத்தை வாசித்து இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். லூக்கா 22 31 32 வாசிப்போம்.
பின்னும் கர்த்தர்,
பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே,
சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல
கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல
சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
சாத்தான் உன்னை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு
நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார்.
நீ குணப்பட்ட பிறகு, ரொம்ப முக்கியம், நீ குணப்பட்ட பிறகு கர்த்தருடைய பிள்ளைகளை உன் சகோதரனை நீ பலப்படுத்து, ஸ்திரப்படுத்துனா ஸ்ட்ரென்தன் பண்ணுன்னு அர்த்தம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை பாருங்க, அந்த வசனத்தை திரும்பி ஒரு ஸ்கிரீன்ல போடுவாங்க பாருங்க. நானும் உன் விசுவாசம் 31 பாருங்க. 31 சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளே, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். அப்போ நீ நல்லா கவனிக்கணும் தேவ பிள்ளைகளே, சில நேரங்களில் சாத்தான் உங்களுக்கு எனக்கு விரோதமாய் போராட்டத்தை கொண்டு வருவான், முயற்சி பண்ணுவான். ஆண்டவர் சொல்றாரு, நானும் உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போயிடக்கூடாது. இப்படி சொல்லியிருக்கலாம்ல, நீ அவன்கிட்டே போக முடியாது, அவனை ஒன்றும் செய்ய முடியாது, அவனுக்கு அந்த சோதனையெல்லாம் வேண்டாம், அப்படி ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன், நான் உனக்காக ஜெபிக்கிறேன். எதுக்காக? உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போயிடக்கூடாது. அப்போ சோதனை வரும்போது சிலருடைய விசுவாசம் ஆடும், சிலருடைய விசுவாசம் ஃபுல்லாக போயிடும். ஆனால் இன்றைக்கு சொல்கிறேன், பலவீனங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் வரும்போது நமக்காக ஜெபிக்கிற, உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் இருக்கிறார். ரோமர் 8:26 படி நம்முடைய பலவீனங்களிலே, உங்கள் பலவீனங்களிலே உதவி செய்கிற உங்களோடு கூட இருக்கிறார். அதனால அன்றைக்கு இயேசு சொன்னார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன் பேதுருவே, உங்களுக்காக ஜெபம் பண்றேன், முதலாவது நீ குணப்படு, அப்புறம் மற்ற உன்னுடைய சகோதரனை ஸ்திரப்படுத்து. என்ன அர்த்தம்? அந்த விசுவாச பிசாசு சோதிக்கும் போது நம்முடைய விசுவாசம் ஸ்திரப்படும். அப்போ நமக்குள்ள இன்னர் ஹீலிங் நடக்கும், உள்ள ஹீலிங், வெளியே ஹீலிங், ஒரு புது பலன் வரும். அந்த பலத்தை வச்சு தான் அடுத்த ஆளை, சகோதரனை நம்ம ஸ்திரப்படுத்த முடியும். இன்னைக்கு ஏன் சில உபத்திரவங்களையா நீங்க போறீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்காக ஜெபிப்பார், நீங்க ஜெபிப்பீங்க, உங்கள் விசுவாசம் ஸ்திரப்படும், சத்துருவை ஜெயிப்பீர்கள். அந்த விசுவாச நம்பிக்கை, அந்த அற்புத அடையாளங்கள் நடந்த உடனே பாருங்க, நீங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கவும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும், அவங்களுக்காக நீங்க கர்த்தராகிய இயேசுவை பற்றி பேச மாறிடுவீங்க. இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளை தேவ சித்தம்.
ஜெபம் பண்ணலாமா? இப்போ கர்த்தரை நோக்கி பாரத்தோடு ஜெபிக்கலாமா? ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆமென், ஆமென், ஆமென். அதனால இப்போது இருக்கிற இந்த உபத்திரவம் நொடி பொழுதுல மாறிடும். தேவன் மாற்றங்களின் தேவன் மாற்றத்தை கொண்டு வருவாராக. அப்படி எல்லார் கரங்களை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால, ஆண்டவரே, இந்த உபத்திரவம் எனக்கு ஒரு பெரிய மகிமையை கொண்டு வரப்போகிறது. இந்த உபத்திரவம் ஆண்டவரே எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. யோசேப்பு புடமிடப்பட்டான், எகிப்தில் உயர்த்தப்பட்டான். ஆமென், ஆமென். கர்த்தாவே, அன்றைக்கு சீஷர்கள் பலவிதமான உபத்திரவத்தின் வழியாய் வந்தார்கள். ஆனால் அவர்களை கர்த்தர் பயன்படுத்தினீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால யோபு சொன்னது போல, புடமிட்ட பிறகு நான் பொன்னை போல மாறிடுவேன், நான் ஒரு வேல்யூபிள் பர்சனா மாறுவேன், நான் ஒரு ப்ரெஷியஸ் பர்சனா மாறிடுவேன் என்று அவர் சொன்னது போல, தகப்பனே, இப்பொழுது யார் யார் என்னென்ன வேதனையோடு, கஷ்டத்தோடு, கடனோடு, இந்த உபத்திரவம், இந்த வியாதி, இந்த போராட்டம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு தைரியத்தை கொடுக்கிறீர், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறீர், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கிறீர். இப்பொழுது யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோப்பா, அத்தனை பேருக்கும் அப்படியே நீ செய்கிறீர் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.